பூச்சக்கனியடா. அதான் நான் சொன்னேன். பூச்சக்கனியடா.
Anand vlog அன்பு சொந்தங்களுக்கு அன்பான வணக்கம். இன்று Ananth view அன்பு சொந்தங்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கு வந்து நாங்கள் எந்த வீடியோ காட்ட போகிறோம்னு சொன்னால், நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், மணக்காடு கடற்கரை, எங்களை ஊர் கடற்கரையில் தான் நிற்கிறோம். இன்றைக்கு வந்து லீவு நாள்ன்றதுனால இன்றைக்கு பருவம். ஸோ அதனால் வந்து இன்றைக்கு கடற்கரைக்கு வந்தாங்க. கடற்கரையில் என்னென்ன மாதிரி போட்டுகள் கடலுக்கு போனது, என்ன தொழில்கள் எல்லாம் இடம்பெறுதுன்னு சொல்லி அதை தான் நான் காட்ட போகிறேன் இன்றைக்கி. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கூடுதலாக எல்லாம் கரவலை இழுவிடுது. ஸோ அந்த கரவலை இழுக்கிறதும் எப்படி கரவலை இழுக்கணும், அந்த கரவலையில் என்ன மீன் பட்டிருக்குன்னு சொல்லி எல்லாத்தையும் காட்ட போகிறேன். ஸோ மறக்காமல் அனந்த் வியூக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் Ananth view YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா அப்படி நடந்து போயிட்டு இருக்கும்போது கடற்கரை மணலில் சங்கம் பிடிச்சி பாருங்கள், இவ்வளோ வடிவாக இவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். அதே நேரம் காலில் யாருக்காவது மாதிரி குத்திட்டு சொன்னால் ரொம்ப வலிக்கும். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா உயிரோட தான் இருக்காருங்க.
என்ன ஒன்றும் இல்லையோ?
இன்றைக்கு பருவம்ன்றதால ஸோ நிறைய பேர் கடற்கரையில் நிற்கணும். இன்றைக்கு லீவு நாள் தானே பாருங்கள். இன்றைய நாள் வந்து எப்படி இருக்கும்னு தெரியல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் எழுத்து ஓகே.
ஓகே,
இந்த இடம் இது வாண்டி கொடுக்கல, நான் காசாங்க வச்சிருக்கிறாங்க, எடுத்து கொடுக்கணும்.
சரி, வேணாம். அங்கிட்ட இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் வளைக்கிறாங்க. வளைச்சி மீன் ஒன்றும் இல்லைண்டா இவ்வளோ கவலையாக இருக்கும்.
வெளியான ரெண்டு தரவையா வெளியான
சரிக்கக்கூடாது, இப்படி வச்சுருக்கோம்.
இப்படி
இப்போ வந்து அதான் கரவில் இறக்குறாங்களா, அவங்க பக்கத்தில் மீன் இருக்கிறத பார்த்துட்டு எல்லா இடத்துலையும் வந்து தண்டில் வளைப்பாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ஜினில் தான் கரவில் வளைக்கிறாங்க. அப்புறம் என்ஜின் ஸ்டார்ட் பண்ணப்படுது. ஸோ இப்போ இவங்க கடலில் அப்படியே வலையை வளைச்சி இறங்கி வந்து அதுக்கு பிறகு கரையிலேருந்து வளைப்பாங்க.
இதுதான் கடத்தொழில் செய்கிற மக்களோட நிலைமை. பார்த்தீங்கன்னா தெரியும் தானே உங்களுக்கு.
கடலோடு கல்லக்கறி போட்டு தள்ளி விடுவோம்.
நீங்களா பாக்கிறான நிக்கிறீங்க, வேற நிக்கிறீங்க.
அடிக்கே பாவன்.
தம்பி மீன் காவன் கூட
நண்டு
அவருக்கு சொல்லு போடுங்க.
மீனை பொறுக்கி ஊடக போட்டுட்டு
நோய் எனக்கு போட்டு நோய்
கண்டு குடிச்சா
அதான் நான் சொன்னேன்.
அந்த இதையும் கூட போடுவோம்.
சரியா? நான் விட்டுறேன்.
சரியா? அப்படி கொடு.
எடுத்துலாம்.
தம்பி கீழே விழுந்த மீனை இதுக்குள்ள எடு. இதை அங்கே கொண்டு போ. இதை எடு தம்பி. இதை எடு.
எதுக்கு சொன்னீங்க?
மாடி மயில.